I have come not to abolish the law or the prophets. I have come to complete them. Matthew chapter five verse seventeen. The law was something so precious to Jesus, especially Deuteronomy. Oh, how I love you, law. Like the Israelites, we have the privilege and responsibility of passing on the favor and love of our faith in Jesus Christ for our children and their children. Parents are the first and best teachers of the faith, with strong support from grandparents. Do we have enough family prayer? Talking about the Sunday homily after Mass, ongoing faith formation in scriptures and church teachings, involvements in parish life, and service to the poor and marginalized. Too often we tend to look at the commandments as restrictions on our lives.
இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய். வானமும் பூமியும் அழிந்துவிடும், இறை வார்த்தையோ ஒரு நாளும் அழியாது. இயேசுவே தன்னை உயர்த்துவான் தாழ்வடைவான், தன்னை தாழ்த்துவான் உயர்வடைவான் என்று சொன்னதால் நான் வந்தேன். நீர் வாழ்ந்ததால் அன்பை கண்டேன், அன்பாய் வாழ்ந்திடுவேன். இயேசுவே என் ராஜனே, வாழ்வை வழங்க வந்தாய். தேவனே என் தெய்வீகமே, வார்த்தை உலகில் வந்தாய்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, காலத்தின் மூன்றாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம் இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். மோசே மக்களை பார்த்து கூறியது: நம் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படியே நியமங்களையும் முறைமைகளையும் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். எனவே நீங்கள் போய் உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் அவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடங்கள். அதுவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? கவனமாய் இருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடம் உள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். யாக்கோபுக்கு தமது வாக்கையும் இஸ்ரேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார்.
ஆயில் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
உம்மை காத்திடுவார்.
ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் அளிக்கின்றன.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I have come not to abolish the law, but to fulfill them. திருச்சட்டத்தையோ இறை வாக்குகளையோ அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, God gave them a law because they were His own people and He loved them. அவர்கள் அவருடைய சொந்த மக்களாக இருந்ததாலும் அவர்களை அவர் அன்பு செய்ததாலும் இறைவன் அவர்களுக்கு ஒரு சட்டத்தை கொடுத்தார். சங்கீதம் நூறில் நாம் இப்படி ஜெபிக்கின்றோம், பாடுகிறோம். அவர் படைப்புகள் நாம், அவர் பிள்ளைகள் நாம், அவர் மந்தையின் ஆடுகள் நாம். ஆகவே ஆடுகளை வழிநடத்தி சென்றாலும் சரி, அல்லது நம்முடைய வீடுகளிலே பெட் அனிமல்ஸ், நாம் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள் எவைகளாக இருந்தாலும் அவைகளை பழக்குகின்றோம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களிலே ஆச்சரியமான காரியங்கள் எல்லாம் பிராணிகள் செய்வதை இப்பொழுதெல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்க்கிறோம். மனிதருக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலே பழக்கப்படுகிறது. அப்படி என்றால் மனிதன் இன்னும் அதிகமாக கடவுளுடைய அன்பு மகன் என்பதினாலும் அவருடைய அன்பை பெறுவதினாலும் இன்னும் எவ்வளவு தூரம் அவன் உயர்ந்து நிற்க வேண்டும். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்கு ஐந்தும், ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்து பதினெட்டிலும், God sent his son born of a woman, born under the law, to redeem those who were under the law. As through one man's disobedience many were made sinners, so through one man's obedience many will be made righteous. காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்கும் தம் பிள்ளைகள் ஆக்குமாறும் கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார்.
சட்டத்திற்கு உட்பட்டிருந்தும் அதை கடைபிடிக்காதவர்களை சட்டத்தின் சாபத்திலிருந்து கிறிஸ்து அடிமையின் வாழ்வை ஏற்று சட்டத்தை நிறைவேற்றி விலை கொடுத்து மீட்டார். தவக்காலத்தில் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தாபோர் மலையில் இயேசு மறுரூபமான காட்சியை நாம் சிந்தித்தோம், தியானித்தோம், ஜெபித்தோம். அந்த காட்சியிலே இயேசு மோயிசனை விட எலியாசை விட உயர்ந்தவர், சிறந்தவர் என்பதை வெளிக்காட்டுகின்ற வகையில அவர் ஒளியின் பிம்பமானார். முக்காலம் முற்காலத்துடன் கை குலுக்கியது, கற்காலம் இது கனவோ நனவோ என்று கண்ணை கசக்கியது என்பது இயேசு காவியம். மூன்று காலத்தையும் கடந்தவர். நேற்று, இன்று, நாளை, the past, the present and the future, இவைகளை கடந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே மோயிசனை விட, எலியாசை விட, மோயிசன் சட்டங்களை கொடுத்தவர், எலியாஸ் தீர்க்கதரிசிகளிலே பெரியவர், இவர்களை விட அவர் சிறந்தவர் என்பதினால் அவர்களுடைய சட்டங்களையோ இறைவாக்குகளையோ மாற்றி போடுவதல்ல, அழிப்பதும் அல்ல, அதை முழுமையாக நிறைவேற்றுகின்றார். The fulfillment of the law, சட்டத்தின் நிறைவு, தீர்க்கதரிசிகளின் நிறைவு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Thus Christ ransomed from the law's curse those who were subject to the law but had never kept it, by fulfilling the law to the condition of his slave. ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல, ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. அந்த மோயிசன் பாலைவனத்தில் வெண்கல பாம்பை உயர்த்தியதும் கல்வாரி மலையில் இயேசு சிலுவையில் உயர்த்தப்பட்டதையும் நினைவு கூறுவோம். இந்த ஒரே மனிதன் ஆதாமை போல் அல்ல, மாறாக கடவுளுடைய விருப்பத்தை முழுமையாக நிறைவேற்றினார். ஆகவேதான் இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று அசரீரி வாக்கு அதே தாபோர் மலையிலே இயேசு மறுரூபமான பொழுது சொல்லப்பட்டது. இவருடைய கீழ்ப்படிதலினால், இவருடைய இந்த சிலுவை பலியினால் நாம் மீட்பை பெறுகிறோம். எதற்காக அனுப்பப்பட்டாரோ அதை செயல் வடிவம் கொடுத்து செய்கிறார். வெறுமனே வார்த்தை ஜாலங்கள் அல்ல.
நாம் சென்னைக்கு போக வேண்டுமோ அல்லது இந்த பக்கம் திருச்சிக்கு போக வேண்டுமோ, போய் அந்த கைகாட்டி மரம் இருக்கிறது, இந்த பக்கம் சென்னைன்னு போட்டிருக்கு, இந்த பக்கம் திருச்சின்னு போட்டிருக்குது, அதுக்கு அடியில போய் நின்னுட்டா போய் போய் சேர்ந்தார் போலாகுமா? அது வழிகாட்டுகிறது. நான் பயணம் செய்ய வேண்டும். சட்டம் வழிகாட்டுகிறது. அந்த சட்டத்தை ஏற்று நான் நடந்தால்தான் எனக்கு மீட்பும் விடுதலையும் வாழ்வும். ஆகவே அந்த சட்டங்களை எப்படி நான் கடைபிடிப்பது? சட்டங்கள் சடங்கு சம்பிரதாயத்திற்காக அல்ல. சட்டங்கள் கூறுகின்ற உண்மையின் தன்மை என்ன, அந்த உண்மையின் தன்மையை உணர்தல் வேண்டும். அதை இயேசு வாழ்ந்து காட்டினார். God is seen only by those who can see him. All they need is to have the eyes of the Spirit open, but some men have them blurred. மோயிசன் அந்த பத்து கட்டளையை வச்சு உடைக்கிற மாதிரி காட்டுவார். உண்மையான கடவுளை விட்டு புறம்பே சென்றவர்களை அவர் இந்த பத்து கட்டளையாலேயே அடிப்பதை போன்ற ஒரு காட்சி. கடவுளை காண முடிந்தவர்கள் தான் அவரை காண்பர். ஆவியின் கண்களை திறப்பதே அதற்கு தேவை. ஆனால் சிலருக்கு மங்கலான பார்வை. அவை the focusing on Christ என்று சொல்லுகின்ற வகையிலே நம்முடைய பார்வை, இலக்கு, குறிக்கோள் ஆண்டவரை சார்ந்திருத்தல் வேண்டும். Law is an act of reason, ordering a means to an end, not an act of will. Saint Thomas Aquinas. சட்டம் என்பது காரணங்கள் கேட்கும் ஒரு செயல், நம் மனத்திற்கு ஏற்ற செயல் அல்ல. சட்டங்கள் என்பது புத்தியிலே இது இது இப்படி என்று, ஆனால் இதயத்தால் கேட்பது என்பது வேறு. ஒரு நல்ல உதாரணம் ஒன்று சொல்லலாம். வாசப்படியில கீரை காய்கறி விற்கிற ஒரு அம்மா, வீட்டுக்காரம்மா வந்து அதுகிட்ட பேரம் பேசுது. இத்தனை கட்டக்கூட அத்தனை கட்டக்கூட, நீ இவ்வளோ காசு கேட்குற, குறை குறைன்னு சொல்லி பேரம் பேசும்போது அந்த கீரைக்காரம்மா அது பேரம் பேசுறதே வெறுத்து போய் சரிம்மா எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அது கேட்ட ரேட்டுக்கே கொடுத்துருது. கொடுத்த பிறகு அந்த கூடையை தூக்கி தலையில வைக்கணும், அப்படியே மயக்கடிச்சு விழுந்துருது. இந்த வீட்டுக்காரம்மா ஐயையோ என்னம்மா மயக்கடிச்சு விழுந்துட்டியே, உட்காருமா உட்காருமா அப்படின்னு வீட்டுக்கு போய் ஒரு நாலு இட்லி வச்சு சாம்பாரை ஊற்றி சட்னி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணியோட உட்காந்து சாப்பிடுமா, வெறும் வயிற்றுல இருக்கிறவங்களுக்கு காலையிலேயே உனக்கு மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை தாங்குகிறது. மகக்காரி கேட்குறா, என்னம்மா ஒரு பத்து பைசாவுக்கும் ஐம்பது பைசாவுக்கும் இவ்வளோ நேரம் அந்த ஆயா கிட்ட நீ பேரம் பேசிக்கிட்டு இருந்த, நீ இட்லியெல்லாம் வச்சு பார்த்தா அது வந்து இருபது ரூபாய்க்கு நீ தானமாக கொடுத்துருக்கிறியே, அப்ப நீ பேரம் பேசியிருக்க வேணாமே, அதுக்கு வேண்டிய காசை கொடுத்துருக்கலாமே. இந்த மகள் கேட்டது புத்தியின் தன்மை. அம்மாக்காரி சொல்றா பாருங்க, வியாபாரத்தில் இப்படி பேரம் பேசலாம், ஆனால் தர்மத்தில் பேரம் பேசக்கூடாது. நான் செய்வது தர்மம், இந்த ஏழைக்கு செய்கின்ற இரக்க செயல், அதில் நான் காசோ பணமோ அல்லது கொடுக்கல் வாங்கலோ காம்ப்ரமைஸோ பண்ணக்கூடாது. அது என் உள்ளத்திலிருந்து இயல்பாக வரக்கூடிய இதயத்தின் தன்மை. அதுதான் சட்டம் என்பது. இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டும். ஆனால் சட்டத்தின் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிறர் அன்பு, பல சமயங்களிலே நான் நிறைய பேருக்கு இந்த திருமண விஷயங்களிலே உதவி இருக்கிறேன். சட்டங்கள் உண்டு. உதாரணமாக இந்த ஞானஸ்தான சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணும், அது சட்டம். ஆறு மாதத்துக்கு உட்பட்ட சர்டிபிகேட் வேண்டும், திருமணத்திற்கு மட்டும்தான். அதனுடைய காரணம் என்ன? இந்த பிள்ளை ஏற்கனவே திருமணமாகவில்லை என்பதை உறுதி செய்து கொள்வதற்காகத்தான். ஃபில்டரிங் எஃபெக்ட். இதுதான் ஞானஸ்தான பதிவு வரும் பொழுதே திருமணமானது ஆகவில்லை என்ற குறிப்பு இருக்கும், அதற்காகத்தான் அதை கேட்பது. மேரேஜ் கிளாஸ் போறவங்களுக்குலாம் அது தெரியும், அதெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஆகவே அதை வாங்குவதற்கு சில சமயத்தில் எவ்வளவு தூரம் நிர்பந்தப்படுத்துவார்கள். சட்டம்தான், உண்மைதான், சட்டத்தை மீற முடியாது, கேட்க வேண்டும். உதாரணமாக இந்த பங்கிலே ஒரு பிள்ளை இருக்கிறாள். நான் வந்து இது ஆறு வருஷம் ஆச்சு, அந்த பிள்ளையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ, அந்த பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். அது வெளியூர்லேருந்து வந்து இங்கே இருக்கிற பிள்ளை, நீ அங்கே போய் ஞானஸ்தானம் வாங்கிட்டு ஞானஸ்தான பதிவு வாங்கிட்டு வந்தா தான் ஓலை எழுதுவேன், சட்டத்தை நான் இறுக்கி பிடிக்கிறேன். சரி, போய் வாங்கிட்டு வரணும், நல்லதுதான், அது கொண்டு மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்காக தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு பங்குல ஒரு சாதாரண கொம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடை வச்சிருக்கிறார் ஒருத்தர். அவர் பிள்ளைக்கு ஓலை எழுதி செய்யணும். நான் சொன்னேன், அவரு வாங்குறதுக்கு நான் போறேன் அப்படின்னாரு. போறது மட்டும் இல்லை, அவர் என்ன சொன்னாரா, உன் பிள்ளையும் நான் பார்க்கணும் அப்படின்னாராம். அது இங்கே இருக்கிற பிள்ளை, அவங்க இங்கே குடிபெயர்ந்து வந்து ஏறக்குறைய இருபது வருஷமா இங்கே இருக்கிறாங்க. இந்த பிள்ளை எனக்கு தெரியும், திருமணம் ஆகலை, ஞானஸ்தான சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டதுனால அவர் போறேன்னாரு. சரி, அவர் என்னத்துக்கு உன் பிள்ளையும் கூப்பிடுறாரு உன்னையும் கூப்பிடுறாரு? ஒருவேளை அந்த வரியெல்லாம் கட்டணும், கோயில் வரி கட்டணும், தலைக்கட்டு வரி கட்டணும், திருவிழா வரி கட்டணும், இதெல்லாம் சில இதெல்லாம் இருக்கு. அது மாதிரியெல்லாம் கட்டணுமே, அது ஏதாவது பாக்கி வச்சிருக்கியா ஃபாதர்? நீங்களாவது பரவாயில்ல, ஆயிரம் ரூபா தான் கொடு கோயில் வரி கேட்குறீங்க, திருவிழா வரி, அங்கே ரெண்டாயிரம் ரூபா ஃபாதர், அதையும் நான் கட்டியிருக்கிறேன், சந்தாவும் கட்டியிருக்கிறேன், இருந்தாலும் வர சொல்றாரு. அப்போ சரி, ஒன்றும் பாக்கி இல்லை இல்லை, ஓகே, உன்னுடைய புது நன்மை உறுதி பூசலுக்கு வந்த பழைய சர்டிஃபிகேட்டில் உங்கள் குடும்ப அட்டையில் ஞானஸ்தான தேதியெல்லாம் இருக்குது, ஆகவே நான் உடனே ஓலை எழுதுறேன். ஓலை எழுதி கொடுத்தாச்சு. பிறகு ஒழுங்கா எல்லாம் வந்துருச்சு. சட்டங்கள் கடைபிடிக்க வேண்டும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக மக்களை இழுபறியாகவோ மக்களை வேதனைப்படுத்தவோ அல்ல, அது சட்டத்தினுடைய ஸ்பிரிட் என்பது அல்ல.
ஆகவே இதை நன்றாக புரிந்து கொண்டோம் என்றால் இதயத்தால் கேட்பது, இதயத்தால் உணர்வது, இதயத்தால் பார்ப்பது என்பது நமக்கு புரியும். வேலி தாண்டாமல் இருக்க சில வேலிகளை பலப்படுத்துவது சிறந்தது. ஆனால் அனைத்திற்கும் அடிப்படை அது இல்லை. ஆனால் இப்பொழுதெல்லாம் வேலியே பயிரை மேய்ந்த கதையைத்தான் நிறைய பார்க்கிறோம் எல்லா இடங்களிலும். சரி, எதற்காக யார் எப்படி இருக்க வேண்டும் என்பது இல்லாமல் போகின்ற அவல நிலையை பார்க்கும் பொழுது அது மனதிற்கு வலியை கொடுக்கிறது. இந்த தவக்காலத்தில் இன்னும் அதிகமாக நாம் செபிப்போம். இவைகளெல்லாம் இந்த மனித நேயங்கள், கார மனிதனுடைய அன்பினால் ஏற்படக்கூடிய இந்த விழுமியங்கள், இயேசு சுட்டிக்காட்டிய நற்செய்தி புண்ணியங்கள், இவைகள் கடைபிடிக்க வேண்டும். The great commandment of love of God and love of neighbor, which contains all other commandments, remains unaltered and unalterable. அருமையான வார்த்தைகள் இந்த கடைசி ரெண்டு வார்த்தை, unaltered and unalterable. இறை அன்பும் பிறர் அன்பும் மாற்ற முடியாது, அது அப்படித்தான் இருக்கும், அதை அப்படித்தான் செய்ய வேண்டும். மற்ற எல்லா கட்டளைகளையும் தன்னுள் அடக்கிய மிகச்சிறந்த சட்டமான இறை அன்பு பிறர் அன்பு மாற்றமில்லாததாகவும் மாற்ற முடியாததாகவும் உள்ளது. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord, fill me with your grace and help me to be obedient to the Father as you were in this world. Let my obedience bring blessings to the world as your obedience brought salvation and opened the way to eternal life to mankind. ஆண்டவரே, உம் கருணையால் என்னை நிரப்பி நீர் இவ்வுலகில் உம் தந்தைக்கு கீழ்ப்படிந்தது போல் எம்மையும் நடக்கச் செய்தருளும். உமது கீழ்ப்படிதல் மனுக்குலத்திற்கு நிலைவாழ்வின் வழிகளை திறந்து மீட்பை கொணர்ந்தது போல் என் கீழ்ப்படிதலும் பிறருக்கு ஆசீர்வாதங்களை கொணர்வதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
Amen.
ஆமென், ஆமென்.
Amen.
உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும், உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
என் வாழ்விலே இது ஒரு பொன்னாள், என் முகமதிலே நீ வரும் திருநாள். உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன். மன்னவன் உனக்காய் என்னை கொடுப்பேன். உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும். உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
இயேசுக்கே மரியே வாழ்க.
புகழ்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.